சுத்தமான nannikkal kalvam பாருங்கள். நாங்களே கல்லை தேர்ந்தெடுத்து அதுக்கப்புறம் என்னென்ன அளவு வேணுமோ அந்த அளவு பிரகாரம் உங்களுடைய அளவுக்கேற்ப செய்து கொடுக்குறோம். ரெடிமேடாகவும் எங்களிடம் கல்வம் உள்ளன. இதை வந்து நாங்களே செஞ்சு நாங்களே அனுப்பிச்சி விட்டுறோம் உங்கள் அட்ரஸுக்கு. தேவைப்படுறவங்க கால் பண்ணலாம். இது ஒரிஜினல் நன்னிக்கல். நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கலாம். ஆனால் இந்த சவுண்டை பார்த்து வாங்குங்க. இதுதான் ஒரிஜினல் நன்னிக்கல்லோட சவுண்டு, இப்படி தான் வரும். கொஞ்சம் நீளம் அகலம் ஆழத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சவுண்டு வேரியேஷன் கண்டிப்பாக வரும். மற்றபடி சவுண்டு வரும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அளவில் வேணுமோ அந்த அளவில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி கல்லை மட்டும் சூஸ் பண்ணி இந்த மாதிரி வெளியில் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி கல்லை சூஸ் பண்ணி சவுண்டு வருதான்னு பார்த்து கேட்டு வாங்குங்க. கிரானைட்டில் இந்த சவுண்டு வராது. அதில் சவுண்டு வந்து பொத்து பொத்துன்னு வரும். நன்னிக்கல்லில் மட்டும்தான் இந்த சவுண்டு வரும். நன்றி. அதே மாதிரி இது மலேசியா, சிங்கப்பூர் இங்கெல்லாம் கூட நாங்கள் அனுப்புகிறோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணலாம்.